Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திடீர் விநாயகர் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழா நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் நன்னீராட்டு விழா செந்தமிழ் ஆகம விதிகளின்படி ஆசான் சிவத்திரு உமாபதி மற்றும் திருமுறை இசைமணி வள்ளி உமாபதி ஆகியோர் செந்தமிழ் பாசுரங்களை பாடினர். அவர்களுடன் இருபது வருடங்கள் கிருபானந்த வாரியாருடன் இருந்த சிவத்திரு கிருபாகரன், சிவத்திரு முத்தையன், சச்சிதானந்தன் ஆகியோரின் ஆசியுடனும் இந்த நன்னீராட்டு குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இது குறித்து செந்தமிழ் ஆகம முத்தையா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தேனாம்பேட்டை ஆலையம்மன் கோவில் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு திடீர் விநாயகர் ஆலயம் முப்பத்தி எட்டு ஆண்டுகள் பழமை வாய்ந்த, தினமும் பக்தர்கள் வழிபடக்கூடிய தலமாகும். ஆனாலும் இந்த ஆண்டுதான் ஆலயத்திற்கு முதல் திருக்குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இந்த ஆலயத்தின் நன்னீராட்டு விழாவின் முக்கிய சிறப்பம்சம் என்னவென்றால் செந்தமிழ் ஆகம விதிகளின்படி ஓதுவார்களால் பாசுரங்கள் பாடப்பட்டு குடமுழுக்கு நிகழ்ச்சி நடைபெற்றது. செந்தமிழில் பக்தி பாசுரங்கள் பொதுமக்கள் அனைவரும் மிக எளிதாக புரிந்து கொள்ளும் வண்ணம் இந்நிகழ்ச்சி அமைந்தது என்று அவர் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த கோவில் வந்து இரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு முன்ன பதினெட்டு வயசுல இருந்து சின்ன சின்ன பசங்களா வந்து ஆரம்பிச்சோம். இப்போ வந்து எல்லாரும் வந்து பெரியவங்களாயிட்டாங்க. அவங்கவுங்க நன்மைக்கும் அவங்கவுங்க இதுக்கும் எல்லாருக்கும் நன்மை செஞ்சிருக்காரு இந்த திடீர் விநாயகர். இது இது வந்து முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்து நாங்க கும்பாபிஷேகம் முதல் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம். இதுதான் மக்களோட எல்லாத்துக்கும் வந்து மக்களுக்கு நன்மை செய்யுமாறு எல்லாருக்கும் கேட்டு கொள்கிறோம்.
சார்ந்த அடியார் பெருமக்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் இன்றைய தினம் நமது தேனாம்பேட்டை பகுதி ஆலயம்மன் கோயில் தெருவில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் திடீர் விநாயகர் பெருமானின் திருக்குட நன்னீராட்டு விழா மிக விமர்சையாக பக்தர்களின் பேராதரவுடன் திருப்பணி குழுவுடன் சிறப்பான ஒத்துழைப்புடன் இனிதே நடைபெற்றது. இந்த திருவிழாவிற்கான திருக்குட நன்னீராட்டு விழாவிற்கான ஆயத்த பூசைகளாக முதல் நாள் அஷ்டலட்சுமி பூஜையும், நேற்றைய தினம் கோபூசை, அதனைத் தொடர்ந்து விநாயகர் வெள்ளியும், நேற்று மாலை முதல் கால வேள்வி நடைபெற்றது. இன்று காலை இரண்டாம் கால வேள்விகள் நிறைவடைந்து திருக்குடங்கள் பவனி வந்து மிக விமர்சையாக திடீர் விநாயகர் பெருமான் விமானத்தை கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இதற்கு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களும் திருப்பணி குழுவும் நமக்கு இனிதே ஒத்துழைப்பு தந்து இந்த கும்பாபிஷேகம் இனிதே நிறைவேற அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இந்த பகுதி மக்கள் மற்றும் இந்த சார்ந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் பொன்னோடு கல்வி பொருந்தமை ஞானம் போகமும் பொலிவரும் பெண்ணாலும் பின்னமில்லாது பெற்றிட வேண்டும் என்று எல்லாம் வல்ல அருள்மிகு திடீர் விநாயகர் பெருமானின் திருவடிகளை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு தகவலாக இன்றைய தினம் நமது திடீர் விநாயகர் பெருமான் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்குட நன்னீராட்டு விழாவானது செந்தமிழ் ஆகம முறையில் இனிதே தமிழ் வேத விற்பனர்களுடைய அரிய வழிபாட்டுடன் இனிதே மக்களுக்கு எளியும் புரியும் வண்ணம் அனைத்து நிகழ்வுகளையும் எங்களுடைய ஆசிரியர் பெருமகனார் சிவத்திரு உமாபதி ஐயாரும் அவருக்கு உறுதுணையாக திருமறை ஓதுவார் மாமணி வள்ளி அம்மையார் அவர்களும் இனியே நடத்தினார்கள். இதற்கு உறுதுணையாக திருவாளர் சிவத்திரு கிருபாகரன் ஐயா அவர்கள் கிருபானந்த வாரியார் அவர்களிடம் இருபது வருடங்கள் அவருடன் இருந்து பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். அவர்கள் இனியே இந்த கும்பாபிஷேகங்களை முன்னின்று நடத்தினார். கூட உடன் உறுதுணையாக சதானந்தம் ஐயா அவர்களும் அடியேன் மா முத்தையன் அவர்களும் இந்த திருப்பணி இனியே நடத்தினார். இதற்கு வாய்ப்பு தந்த இந்த திடீர் திருப்பணி விழா குழுவினர் அனைவருக்கும் அந்த திருப்பணியின் விழா தலைவராக இருந்த திருவாளர் ராமமூர்த்தி ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய செந்தமிழ் ஆகம அந்தணர் குழுவின் சார்பாக எங்களுடைய வேள்வி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பொதுமக்களுக்கும் மகளிர் அணியினர் மற்றும் சிவனடியார்கள் அனைத்து குழந்தைகள் முதற்கொண்டு இங்கே ஒத்துழைப்பு நல்கினார்கள்.
பொதுமக்கள்.
அவர்கள் அனைவருக்கும் அவருடைய திருப்பாதங்களை வணங்கி நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் ஐயா. எங்க ஐயா திடீர் விநாயகர். நான் தாலி கட்டின அந்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே இருக்கிறாரு. முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. நான் வரும்போதுல இருந்து சின்ன ஆலயமா ஒண்ணு இருந்தது. இப்ப நல்லா பெரிய ஆலயமா ஆகி நாங்க மக்கள்லாம் ஒண்ணு கூடி சேர்ந்து அவரை நல்லா பிரமாதமா அவரு எப்படி வளர்றாரு அதே மாதிரி நாட்டு மக்களை இவரு நம்பி இருக்கிற மக்களையும் வாழ வச்சு வளர வச்சு பார்க்கணும் ஐயா. நாங்க எங்க ஐயா எங்க ஐயா பேரு வரணும், மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பூரிப்பு கொடுக்கணும். மிக்க நன்றி.